ஆறாயிரம் தமிழர்களுக்கு நடந்தது என்ன? ரணிலின் அலட்சிய பதில். ஜனாதிபதிக்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் சந்திப்பு. கனடாவில் இருந்து தமிழர்கள் உட்பட பெரும்பாலானோர் அதிரடியாக நாடு கடத்தல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரி யார்? விரைவில் அம்பலமாக உள்ள பிரபலம். இலங்கை பெண்கள் குறித்து வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். வெளிநாட்டு பெண்ணிடம் லஞ்சம் கோரிய போலீஸ் அதிகாரிகள் கைது. சிறை கைதிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. அமெரிக்காவில் எண்பதாயிரம் அரசு பணியிடங்கள் ரத்து. கனடாவில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் பலி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வதேச ஊடகம் ஒன்றின் நேர்காணலில் காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்து வினவிய போது முதலில் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரால் மீண்டும் வலியுறுத்தப்பட்டு வினவிய போதே அவர் பதிலளிக்க தொடங்கியுள்ளார். நேர்காணலின் போது இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் என அடையாளம் காணப்பட்டுள்ள ஆறாயிரம் மக்களில் எத்தனை பேர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர் என வினவப்பட்டுள்ளது. இதற்கு முதலில் அலட்சியமாக பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க பின்னர் பதினாலாயிரம் பெயர்கள் வந்திருந்தன. எனவே நாங்கள் அதை மீண்டும் இரண்டு தொகுதிகளாக விசாரணை செய்ய முயற்சிக்கின்றோம். அதாவது முள்ளிவாய்க்கால் கலவரத்தில் உள்நோக்கத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் வெளியே இருந்தவர்கள் என்ற இரு வகையாகும் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆறாயிரம் பேரில் அறுநூற்றி பதினாறு மக்கள் குறித்த தகவல்களை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என்று செய்தியாளர் தெரிவித்த போது பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி, எமது நாட்டில் அனைவரையும் பாதித்திருந்த ஒரு இனப்பிரச்சினைக்கு நாங்கள் முகம் கொடுத்திருந்தோம். எனவே இதனை எவ்வாறு சரி செய்ய போகின்றோம் என முயற்சிப்பதற்கு வாய்ப்பளியுங்கள் என கூறியுள்ளார். அதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடிவுக்கு வந்த தமிழீழ விடுதலை புலிகளுடனான உள்நாட்டு போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா என வினவப்பட்டுள்ளது. இதற்கு எந்த சமூகத்தினருக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கவில்லை என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்தும் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது கல்வித்துறையில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் இது தொடர்பாக செயல்படுத்த வேண்டிய புதிய சீர்திருத்தங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. பாடசாலை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆகிய துறைகளை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய, கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாகல கலுவவ, பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார மற்றும் கல்வித்துறையை சேர்ந்த அதிகாரிகள் பலரும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவிலிருந்து தமிழர்கள் உட்பட பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை கனேடிய எல்லை பாதுகாப்பு முகவர் அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தில் பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இவர்களில் புகலிடம் மறுக்கப்பட்டவர்களே அதிகம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் திகதி முதல் நவம்பர் பத்தொன்பதாம் திகதி வரை ஏழாயிரத்து முன்னூறு பேரை நாடு கடத்தியுள்ளதாக முகவர் அமைப்பின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரையான காலப்பகுதிகளை ஒப்பிடுகையில் கடந்த வருடத்திலேயே அதிகளவான வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதில் பல தமிழர்களும் அடங்கும். சமகாலத்தில் கனடாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைகளை சமாளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டு வருடங்களில் விசிட்டர் விசா மூலம் எதிர்பார்த்ததை விட பல மடங்கான வெளிநாட்டவர்கள் கனடாவுக்குள் நுழைந்ததுடன் அவர்களில் பெரும்பாலானவர்களில் கனடாவில் அகதி அந்தஸ்து கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சூத்திரதார் யார் என்பதை தாம் அறிவதாகவும் ஜனாதிபதி மற்றும் உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு இது குறித்து அறிவிப்பதாகவும் பொதுபல சேனா பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். இன்று காலை கண்டியில் உள்ள மல்வத்த மற்றும் அஸ்கிரி மகா நாயக்கர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே வணக்கத்துக்குரிய தேரர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் இது தொடர்பாக கூறுகையில், நான் இதை பொறுப்புடன் சொல்கிறேன். எனக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவரை தெரியும். ஆனால் நான் ஊடகங்களுக்கு சொல்லவில்லை. நான் நாட்டின் ஜனாதிபதிக்கு மற்றும் பாதுகாப்பு பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் சொல்வேன் என தெரிவித்தார். சுற்றுலா பயணி ஒருவரிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் கீழ் போலீஸ் சார்ஜன் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலிய நாட்டு சுற்றுலா பயணி ஒருவரிடம் அதிகாரிகள் லஞ்சம் கோரியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் சார்ஜன் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் என தெரிய வந்துள்ளது. குறித்த வெளிநாட்டு பெண் வைத்திருந்த வெளிநாட்டு சிகரெட்டுகள் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர்ப்பதற்காக சந்தேக நபர்களான போலீஸ் அதிகாரிகள் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கோரியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை காரணமாக சிக்கலில் மாட்டி தவிக்கும் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. நாட்டில் ஐம்பத்தி நான்கு சதவீதமான பெண்கள் போதைப்பொருள் பாவனையால் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்நோக்கியுள்ளதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் நடத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. மகளிர் தினத்தை முன்னிட்டு இருபத்தைந்து மாவட்டங்களிலும் உள்ள பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆயிரம் பெண்களை உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நாட்டில் நாற்பத்தி மூன்று சதவீத பெண்கள் உள ரீதியான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் என்பதும் இதன்போது தெரிய வந்துள்ளது. அத்துடன் பெண்கள் தவிர்ந்த ஏனைய தரப்பினரின் மதுபான பாவனையினாலும் பெண்கள் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக இருபத்தி ஏழு தசம் நான்கு வீதமான பெண்கள் அயலவர்களினாலும், இருபத்தி ஏழு வீதமான பெண்கள் இனந்தெரியாதவர்களினாலும், இருபது சதவீதமான பெண்கள் உறவினர்களாலும் பிரச்சினைகளை எதிர்நோக்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களை மதுசார பாவனைக்கு ஈர்ப்பதற்காக மதுசார நிறுவனங்கள் பல்வேறு வழிகளில் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான செயற்பாடுகளுக்காக இருபத்தி ஒன்பது சதவீதமான பெண்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் முப்பத்தி நான்கு சதவீதமான பெண்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வு இல்லை எனவும் மதுசார மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது.
சிறை கைதிகளுக்கும் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான உரிமை வழங்கப்படுவது குறித்து தற்போது தீவிர கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் சந்தேக நபர்களாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு மாத்திரமே இத்திட்டத்தின் கீழ் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படவுள்ளது. தண்டனை கைதிகளாக இருப்பவர்களுக்கு வாக்குரிமை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள முடியாது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட வரைவு ஒன்றை உருவாக்கும் விடயத்தில் கவனம் செலுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாக சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். எனினும் இலங்கையின் பல்வேறு சிறைச்சாலைகளில் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கான வாக்களிக்கும் உரிமைகளை வழங்குவது நடைமுறை சிக்கல்களை உருவாக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் எண்பதாயிரம் அரசு பணியிடங்களை ரத்து செய்ய அந்நாட்டு அரசு முடிவு செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதுடன் அரசு செயல்திறன் என்ற புதிய துறை உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக தொழிலதிபர் எலான் மஸ்க் பதவி வகிக்கிறார். டிஓடிஜி துறையின் பரிந்துரைகளின்படி அமெரிக்க அரசின் செலவினங்கள் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகின்றன. இந்த வரிசையில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களுக்கான துறையில் எண்பதாயிரம் அரசு பணியிடங்களை ரத்து செய்ய ஜனாதிபதி டிரம்ப் அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துறையில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் அதிக அளவில் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் வேலை இழப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை கணிசமாக குறைக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி டிரம்பின் முடிவுகள் குறித்து ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். மொன்றியாலுக்கு அருகே சடோகோவேபியில் அமைந்துள்ள செயின்ட் கிறிஸ்டோஸ்டோம் பகுதியில் நடந்த மோதலில் முப்பது வயதான ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தில் மற்றொரு நபர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கியூபெக் மாகாண போலீசாருக்கு இந்த சம்பவம் குறித்து புதன்கிழமை இரவு தகவல் கிடைக்கப்பெற்றதாக தெரிவித்துள்ளனர். இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. ஒருவர் கடுமையாக காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் எனவும் ஆனால் அங்கு அவர் உயிரிழந்து விட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. முப்பது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்று அருகிலுள்ள ஆரஞ்ச் டவுன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் பதுங்கியிருந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பல குழுக்களை ஈடுபடுத்தியுள்ளனர். காயமடைந்த நிலையில் கைதான குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் குணமடைந்ததும் அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மற்றும் சந்தேக நபருக்கு எந்த வகையான தொடர்பு இருந்தது என்பது குறித்த தகவல்களை போலீசார் உறுதிப்படுத்தவில்லை.